Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Doctor Shobana's P D F materials are available for units four, eight and nine. So இந்த த்ரீ யூனிட்ஸும் தனித்தனி பிடிஎஃப் மெட்டீரியலாக க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு யூனிட்லையும் டாப் டு பாட்டம் எல்லா டாபிக்ஸ்க்கும் detailed summaries followed by M C Qs இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்கும் எம்சிக்யூஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி யூனிட் ஃபோருக்கு பிசைட்ஸ் சம்மரிஸ் அண்ட் எம்சிக்யூஸ் உங்களுக்கு ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சும் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். So unit five Shakespeare's plays and sonnets வந்து it is under preparation. அதுவும் சீக்கிரமாக உங்களுக்கு வெளிவந்துடும். So to buy P D F materials, இதை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா text in WhatsApp or Telegram to seven two double zero eight nine three zero four six. இந்த நம்பருக்கு நீங்கள் Text பண்ணி இந்த பிடிஎஃப் வாங்குறதுக்குரிய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கலாம். இந்த டீட்டெயில்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்குறேன். Now let us get into today's class. Uh, in today's class, we are going to look at Sonnet twenty-nine, Shakespearean Sonnet twenty-nine, When in Disgrace with Fortune and Men's Eyes. இப்படி தான் போம் ஆரம்பிக்குது. பொதுவாக சானட்ஸ் இந்த மாதிரி சானட் கனெக்ட் சானட் கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் தனித்தனி டைட்டில் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லைனை தான் நம்ம என்னவா வச்சுப்போம், டைட்டிலாக வச்சுப்போம். ஸோ இது வந்து first line of this sonnet. Already நம்ம நிறைய சானட்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சானட் எயிட்டீனும் பார்த்துருப்போம். So introduction to Shakespearean sonnets எல்லாம் தனியாக உங்களுக்கு எபிசோட் இருக்குது, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Now let us straight away get into the poem. இந்த போம் வந்து இவருக்கு எழுதியிருக்கிறது, அவரோட ஃப்ரெண்டுக்கு அட்ரஸ் ஆயிருக்கிற ஒரு போம் தான். Okay. When in disgrace with fortune and men's eyes, I all alone beweep my outcast state. அப்படிதான் ஆரம்பிக்கிறார். When in disgrace, disgrace with fortune அப்படிங்கிறார். நான் ரொம்ப அன்லக்கியான சுச்சுவேஷன்ல இருக்கிறப்போ அது மென் வந்து என்னைய ரொம்ப, when they look down upon me in uh, men's eyes, men's ஐஸ்லையும் நான் டிஸ்கிரேஸ்ஃபுல்லாக இருக்கேன். அதாவது மக்களும் என்னை என்ன பார்க்குறா, எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி என்னைய வந்து தப்பானவனா பார்க்குறாங்க, இல்லைன்னா என்னை வந்து டவுன் லுக்கிங் டவுன்வர்ட்ஸ் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல என்னை வந்து நல்லவனா பார்க்கல, அந்த இடத்துல ஒரு நல்ல இடத்துல இல்லை, மக்களோட பார்வையில நான் நல்ல இடத்துல இல்லைன்னு அர்த்தம். So I all alone beweep my outcast state. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்னை வந்து லக்கும் எனக்கு ஃபார்ச்சுனேட் பண்ணல, மக்களும் என்னை வந்து தள்ளி வைக்கிறாங்க அப்படிங்கிறப்போ, என் கூட பிரியமா இல்லைங்கிறப்போ I feel that I am an outcast அப்படிங்கிறாரு. நான் வந்து சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவனாக நான் ஃபீல் பண்றேன். I all alone beweep my outcast ஸ்டேட்டுங்கிறாரு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நான் தனியா உட்காந்து குமுறி அழுதுட்டு இருக்கிறேன் என்னோட நிலைமைய நினைச்சு. எப்பெல்லாம் எனக்கு லக் ஃபேவர் பண்ண மாட்டேங்குதோ, எப்பெல்லாம் என்னை மக்கள் சரியா நடத்த மாட்டுறாங்களோ, அப்பெல்லாம் நான் வந்து வேதனைப்படுறேன்னு சொல்றாரு இந்த ஃபர்ஸ்ட் டூ லைன்ஸ்ல.
And trouble deaf heaven with my bootless cries and look upon myself and curse my fate. And trouble deaf heavenங்கிறார். Trouble and trouble deaf heaven. நான் ட்ரபிள் பண்றேன், நான் தொந்தரவு பண்றேன் என்னோட அழுகையினால, பூட்லெஸ் கிரைஸ்னால, பிரயோஜனப்படாத என்னோட அழுகையை வச்சுட்டு ஐ ட்ரபிள் டெஃப் ஹெவன். ஹெவன்ங்கிறது இங்க காடை தான் ஹெவன் சொல்றாரு. அவருக்கு காது கேட்காம போயிடுதான். நம்மளோட வேண்டுதல் வந்து கடவுள் உனக்கு காது இல்லையா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, கடவுளே நான் இப்படி கதறேனே உனக்கு காது இல்லையான்னு சொல்லி கேட்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான் அவர் சொல்றாரு. And trouble deaf heaven with my bootless cries. நான் அழுது கதறேன், ஆனா என்னோட ட்ரபிள்ஸ் நான் அப்படி தொந்தரவு பண்றது அந்த ஹெவனுக்கு கேட்கவே இல்லை. ஏன்னா ஹெவன் டெஃபா இருக்குங்கிறார். என்னோட கதறல்கள் அந்த கடவுளுக்கு கேட்பதே இல்லை, அவர் காதுகள் செவிடாகி விட்டனங்கிறார். இங்க ஹெவன்னு சொல்றது காடுன்னு சொன்னப்போ இந்த இடத்துல மெட்டஃபர், ஓகே, மெட்டஃபரை உருவகப்படுத்துறாரு. ஓகே, டெஃப் ஹெவன் சொல்லிட்டு ஹெவன்னு சொல்லி காடை தான் அங்க சொல்றாரு. And look upon myself and curse my fate. அதே மாதிரி கடவுளும் என்னோட ப்ரேயர்ஸை கேட்கல. அப்போ எனக்கு வந்து I look upon myself and curse my fate. நான் வந்து என்ன நினைச்சு நானே நிந்திச்சுக்கிறேன், என்னோட விதியை நினைச்சு நான் குறப்பட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு. கர்ஸ் பண்ணிக்கிறேன், என் விதியை நான் சபிக்கிறேன், இப்படி ஒரு சிலப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன், யாருமே எனக்கு என்ன பண்ற மாட்டாங்க, துணை இருக்க மாட்டாங்க, கடவுளரும் துணை இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஃபோர் லைன்ஸ் முடிஞ்சு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஷேக்ஸ்பியரோட சானட்ஸ் வந்து த்ரீ குவாட்ரன்ஸ் ஓட இருக்கும். Three quatrains, three four four lines. அதெல்லாம் ஆரம்பத்தில் உங்களுக்கு சானட்ஸ் பற்றி இன்ட்ரடக்ஷன் தான் சொல்லியிருப்பேன். Wishing me like to one more rich in hope, featured like him, like him with friends possessed, desiring this man's art and that man's scope, with what I most enjoy contented least. Wishing me like to one more rich in hope. நான் எப்படி இருக்க விரும்புறேன் தெரியுமா? நம்பிக்கையோட பல பேர் இருப்பாங்க. நான் அப்படியே வெறுத்து போய், வாழ்க்கையே வெறுத்து போய் விரக்தியில உட்கார்ந்துருக்கேன். கடவுளரும் என்னோட அழுகையை கேட்க மாட்றாங்க, மக்கள்லாம் என்னை வந்து திரும்பி பார்க்க மாட்றாங்க, என் மேல யாருக்கும் கரிசனமே இல்லை, நான் என் விதியை நொந்துட்டு இருக்கேன். அப்ப நான் என்ன பண்றேன்னா, I wishing I am wishing like someone to be like someone who is rich in hope அப்படிங்கிறார். அதாவது நம்பிக்கையோட இருப்பான்ல ஒரு சில பேர் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு நம்பிக்கையோட அடுத்தடுத்து முன்னேறுவான். அவனை மாதிரி நான் ஏன் இல்லை, நான் ஏன் இப்படி உடஞ்சு போய் உட்கார்ந்துருக்கேன், அவன் எப்படி முன்னேறான் பார்த்தியா அப்படின்னு நான் ஏன் இல்லைன்னு வருத்தப்படுறேன். Featured like him, like him with friends possessed. அதே மாதிரி இன்னொரு ஒரு சிலரை பார்த்தா அவனை மாதிரி அழகா இவனை மாதிரி நம்பிக்கையோட இல்லையேன்னு ஒருத்தனை பார்த்து அவருக்கு ஜெலஸ் வருதாம். இன்னும் சிலரை பார்த்து ஃபீச்சர்ட், இவனை மாதிரி நான் அழகா ஹேண்ட்ஸமா இல்லையே அப்படின்னு நினைக்கிறாராம். அப்புறம் like him with friends possessed, ஒரு சிலர் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப ஜாலியா இருக்காங்க, அவனை மாதிரி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையே அப்படின்னு நினைக்கிறாராம். Desiring this man's art and that man's scope, இது மாதிரி ஒரு மனுஷனோட ஆர்ட் நமக்கு வரலையே, இந்த மாதிரி திறமை நம்மளுக்கு இல்லையே, அவனை மாதிரி ஸ்கோப்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவனை மாதிரி நம்மளுக்கு வாய்ப்புகள் வரவே இல்லையே. அப்போ ஒவ்வொரு மனுஷனை பார்த்தியும் நான் இவனை மாதிரி இல்லை, அவனை மாதிரி இல்லை, ஏன் நம்பிக்கையோட நான் வாழலை அப்படின்னு ஒவ்வொருத்தனை பார்த்தும் நான் என்ன பண்ணிக்கிறேன், கம்பேர் பண்ணி பண்ணி ஜெலஸ் தான் ஆகுறேங்கிறார். With what I most enjoy contented least. So இந்த மாதிரி ஜெலஸ் வந்துருச்சு என் மனசுக்குள்ள, யாரை பார்த்தாலும் இவனை மாதிரி இல்லைன்னு அவனை மாதிரி இல்லைன்றப்போ எனக்கு இருக்கிறது, எனக்கு பிடிச்சமான என்கிட்ட இருக்கிற விஷயத்த கூட வச்சு கூட என்னால் சந்தோஷமா இருக்க முடியல. With what I most enjoy, என்கிட்ட சந் நான் என்ஜாய் பண்ற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதை கூட ஐ கண்டென்ட் லீஸ்ட், நான் அதை கூட நான் என்ன பண்ணல, அது கூட என்னை கம்ஃபர்ட் பண்ண மாட்டேங்குது, எனக்கு என்னைய ஹாப்பியாக்க மாட்டேங்குது அப்படிங்கிற. Yet in these thoughts, myself almost despising, haply I think on thee, and then my state, like to the lark at break of day arising, from sullen earth sings hymns at heaven's gate, from thy sweet remembered such wealth brings, that then I scorn to change my state with kings. So, um, திரும்பவும் சொல்றேன், ஷேக்ஸ்பியரோட சானட் சீக்வன்ஸ் இப்படிதான் இருக்கும். Three quatrains, one couplet. Okay, three quatrains, quatrains four lines. First four lines, second four lines, third four lines. Okay, அதுக்கப்புறம் ஒரு கப்லெட் இருக்கும். இப்போ நம்ம தேர்ட் கப் தேர்ட் குவாட்ரனுக்கு வந்திருக்கோம். Yet in these thoughts myself almost despising. நான் இப்படி தான் என்ன பண்றேன், ஒரு பக்கம் என்னை என்னையவே நினச்சி வேதனைப்பட்டுக்கிறேன், இன்னொரு பக்கம் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன், என்னை நானே டெஸ்பைஸ் பண்ணிட்டு இருக்கேன், வெறுத்துட்டு இருக்கேன். Yet in these thoughts myself almost despising, நான் என்ன நானே வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி சமயங்கள்ல சிலப்ப என்ன தெரியுமா நான் செய்வேன், Haply I think on thee, hopefully I think on thee, ஒன்னு நான் நினைச்சு பார்க்குறேன் my dear friend. அவருக்கு அவர் ஃப்ரெண்டை வந்து அவர் ரொம்ப லவ் பண்றாரு. Okay, he's he says haply I think on thee, Mister W H தான் அவரோட friend. And then my state, அப்படி ஒன்று நான் நினைச்சு பார்க்குறப்போ என் ஸ்டேட், என்னோட நிலை எப்படி மாறுது தெரியுமா? லைக் டு the Lark, இங்க சிமிலி, ஓகே, கம்பேர் பண்ணிக்கிறாரு லார்க்கோட. லார்க்னா என்ன, ஒரு பாடும் பறவை தான், வானம் பாடி மாதிரி சொல்லுவாங்க. அப்படி ஒரு பாடும் பறவையோட தன்னை கம்பேர் பண்ணிக்கிறாரு. Like to the lark at break of day rising, காலையில பா பாடுற அந்த பறவையோட தன்னை கம்பேர் பண்ணிட்டு, from sullen earth sings hymns at heaven's gate. From sullen earth, இந்த இந்த எர்த்ல இருந்து அது என்ன பண்ணுதாம், மேல பறந்து உட்கார்ந்து ஹெவன்ஸ் கேட்ல பாடிட்டு இருக்கான். அஃப்கோர்ஸ் ஏர்த்துல தான் இருக்கு, ஏதோ ஒரு ஒரு மேல ஒரு இடத்துல ஒரு மரக்கிளையிலயோ எங்கேயோ உட்காந்து பாடிட்டு இருக்கு. அது ஹெவன்ஸ் கேட்ல உட்காந்து பாடிட்டு இருக்க மாதிரி அங்க அதோட பாட்டு கேட்கிற மாதிரி. அப்போ சோகமா இருக்க என்னோட மனசு உன்னை நினைச்சோன்ன அப்படியே வா வானம்பாடி மாதிரி மாறி அப்படியே ஹெவன்ஸ் கேட்ல அது பறக்க அது பாடுற மாதிரி அதை நினைச்சுக்குமா அந்த லார்க்கு. அது மாதிரி நான் ஹாப்பியா மாறிடுறேன், அந்த லார்க் மாதிரி நான் ஹாப்பியா ஜாலியா மாறிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த ஃபர்ஸ்ட் டூ ஸ்டான்சாஸ் ரொம்ப எப்படி இருந்தாரு, அந்த first eight lines four plus four அந்த எயிட் லைன்ஸுமே வந்து ரொம்ப விரக்தியில பேசினார். தேர்டு ஃபோ தேர்ட் ஸ்டான்ஸாலே அப்படியே அவர் சுச்சுவேஷன் மாற்ற, நான் இப்படி இருக்கிற நிலையில நான் ஒன்று நினைக்கிறேன், haply I think of thee then my state, அப்போ என் நிலைமை எப்படி மாறுது அப்படின்னு சொல்றாரு. Like to the lark at break of day rising, ஒரு லார்க் மாதிரி ப காலையில பாடும் பறவை போன்று sings hymns at heaven's gate, என்னோட மனசும் இதுல போய் உட்காந்து ஹெவன்ஸ் கேட் முன்னாடி உட்காந்து பாடுற மாதிரி நான் என் மனசு லைட் ஆயிடுது அப்படின்னு சொல்றாரு. ஃபார் தை ஸ்வீட், இதுதான் கப்லெட் லாஸ்ட் டூ ஜிஜின்னு முடியும். For thy sweet love remembered such wealth brings, then the, the, that then I scorn to change my state with kings. For thy sweet love, உன்னுடைய அந்த இனிமையான அன்பு இருக்கு இல்லையா, அதை நான் நினைச்சு பார்க்குறப்போ, when I remember your sweet love, such wealth brings that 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 then I scorn to change my state with kings. அப்போ என் எனக்கு எப்படி இருக்கும்னா, எனக்கு அவ்வளோ இது ஒன்று நினைச்சோடனே என்ன என்னோட மனசுல வந்து அவ்வளோ ரிச்னஸ் வந்துருதான், வெல்த் கொண்டு வந்துருதான். அதாவது I am equally par with kings அப்படிங்கிறாரு. கிங்ஸ் மாதிரி, ஒரு அரசனை மாதிரி நானும் ரொம்ப ரிச் ஆயிடுறேன். ஓகே, என்னோட ஸ்டேட் வந்து கிங்ஸ், ஏன்னா ஒண்ணுமே இல்லை, நான் அப்படி இருக்கேன், அவ்வளோ கஷ்டத்துல இருக்கேன், லக் என்ன டிஸ்கிரேஸ் பண்ணிடுச்சுன்னு சொன்னவர் உன்னை நினைச்சோன்னு என் மனசு பெரிய பணக்காரனாயி ஒரு அரசனை மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. எப்பவுமே இவரோட போம்ஸ் வந்து கடைசி அந்த லாஸ்ட் டூ லைன்ஸ் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்கும், ஒரு சேஞ்ச் இருக்கும், மோஸ்ட்லி ஹோப் ஃபார் பெஸ்ட் இருக்கும். ஸோ அதை நம்ம இங்கே லாஸ்ட் டூ லைன்ஸ்ல பார்க்குறோம். ஸோ இந்த போம் வந்து ஒரு ஒரு டெஸ்பேரிங் ஒரு மொமெண்ட்ல ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சு ஹோப்ஃபுல்லாக முடிகிற மாதிரி இந்த போம் வந்து அமைஞ்சிருக்கு. நான் இந்த போம்ல இருக்க Figures of speech பார்த்துடலாம். Line and trouble of deaf heaven with my bootless cries. இந்த லைன் பார்த்தீங்கன்னா டெஃப் ஹெவன்னு நான் இது ஆல்ரெடி நம்ம இது பண்றப்ப நான் சொல்லியிருப்பேன். டெஃப் ஹெவன் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றாரு. அப்படின்னா என்ன, டெஃப் ஹெவன்னா என்ன அப்படின்னா இந்த இடத்துல it is a metaphor. மெட்டஃபாரை அதை பார்க்கலாம். உருவகம், மெட்டஃபாரை உருவகம் சொல்லுவோம். சஜஸ்டிங் that heaven, ஹெவன்னா God does not listen to his prayers. ஏன்னா காது கேட்காத சொர்க்கத்துக்கு அப்படின்னு சொல்றாரு. ஹெவன்னு காட சொல்றாருன்னு அந்த மெட்டஃபரும் எடுத்துக்கலாம். டெஃப் காது கேட்கல அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா, டெஃப் ஹெவன்னு சொல்றாரு. Okay, so it is a metaphor suggesting that heaven does not listen to his prayers. உருவகப்படுத்துறார், காது கேட்காத சொர்க்கம் அப்படின்னு சொல்லி காது கேட்கலன்னு சொல்றாரு, அதை இங்க உருவகப்படுத்துறாரு. ஹெவனோட காடையும் உருவகப்படுத்துறாரு. பர்சானிஃபிகேஷன். இங்க இன்னொரு இதே லைனுக்கு ரெண்டு, ஒன்னு மெட்டஃபாரா நம்ம பார்க்கலாம், இன்னொரு வகையில heaven is given the human quality of being deaf and being trouble. மெட்டஃபார்னா உருவகம்னு சொன்னோம். பர்சானிஃபிகேஷனுக்கு தமிழ்ல எனக்கு ஈக்குவல் அந்த Figures of speech எல்லாம் எனக்கு தெரியல. பட் பர்சானிஃபிகேஷன்னா என்னன்னா ஹியூமன் குவாலிட்டி கொடுக்கறது, அப்டிராக்ட் ஐடியாஸ்க்கோ திங்ஸுக்கோ இல்லை மனிதன் இல்லாத ஒரு விஷயத்துக்கோ நம்ம என்ன கொடுக்குறோம், ஹியூமன் குவாலிட்டிஸ் கொடுக்கறது தான் வந்து பர்சானிஃபிகேஷன். அப்போ heaven is given the human quality. Okay, here heaven is given the இங்க இங்க வந்து டெஃப் அப்படிங்கிறது ஹியூமன் குவாலிட்டி இல்லையா, செவிட்டுத்தன்மைங்கிறது ஹியூமன் குவாலிட்டி. அதே மாதிரி ட்ரபிள்டு, ரொம்ப தொந்தரவு பண்றது அப்படிங்கிறதும் வந்து ஹியூமன் குவாலிட்டி தான். அண்ட் ட்ரபிள் டெஃப் ஹெவன், இங்க ஹெவனை வந்து டெஃபா சொல்றாரு இல்லையா, இந்த வார்த்தை ஆக்சுவலி என்னது அப்படின்னு சொன்னா பர்சானிஃபை பண்ணுது. இங்க ட்ரபிள் வராது, and be being troubled, being troubled and ட்ரபிள்னு சொல்றாரு இல்லையா, அப்ப நான் தொந்தரவு பண்றேன்னு சொல்றாரு. அதுக்கு என்ன தொந்தரவு இருக்க முடியும், ஹெவனுக்கு எப்படி தொந்தரவா இருக்க முடியும் நம்ம பேசுறது? அப்போ ஹியூமன் ஹியூமன் குவாலிட்டிஸ் தான் டெஃபும் பீயிங் ட்ரபிள்டும். தொந்தரவு தொந்தரவு பண்றது இவரு, பட் அதுக்கு அவங்களுக்கு தொந்தரவா இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார் இல்லையா, அப்ப அந்த இடத்துல பர்சானிஃபை பண்றாரு. ஓகே, ஸோ செவிட்டுத்தன்மையும் பீயிங் ட்ரபிள்ட் அப்படிங்கிற அந்த ரெண்டு குவாலிட்டியையும் எங்க கொடுக்குறாரு, ஹெவனுக்கு கொடுக்கறதுனால இதை பர்சானிஃபிகேஷன்லையும் கொண்டு போகலாம். அடுத்ததா like to the lark at break of day arising அப்படின்ற இந்த லைன்ல பாத்தீங்கன்னா the speaker compares himself to a lark, like to the லார்க்னு சொல்லிட்டார், லைக் போட்டு சொல்லியிருக்காரு. அதுதான் சிமிலியா பாக்குறோம். அடுத்து with what I most enjoy contented least அப்படின்னு இன்னொரு லைன். இதுல இந்த லைன்ல வர்றது எல்லாமே வித் what அப்படின்னு ஒரு ரெப்படேஷன் ஆஃப் வித் what அப்படிங்கிற இந்த இடத்துல ரெண்டுலையும் அலிட்ரேஷன் பார்க்குறோம். வித் what ரெண்டு இடத்துல அடுத்தடுத்த இடத்துல என்ன சவுண்ட் வருது அப்படின்னு சொன்னா இது வவல் சவுண்ட் மாதிரி. ஆக்சுவலி வித் what அப்படிங்கிறது வந்து செமி வவல். ஓகே, அதனால இதை வந்து alliteration, repetition of W sound வர்றதுனால இது அலிட்ரேஷன். அதே மாதிரி the C sound in contented and least, C கண்டென்டட்லையும் லீஸ்ட்லையும் வரக்கூடிய சி சவுண்ட். ஸோ இது இது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, எடுத்துடலாம். இது மட்டும் இதை மட்டும் வச்சுக்கோங்க. ஓகே, சாரி.
The repetition of W sound and with and what. இது alliterationக்கு கொண்டு போயிடலாம். அடுத்து that then I scorn to change my state with kings. இதுலேயும் that தென்னு வர்றது அலிட்ரேஷனாக வரும். ஆனால் இதில் முக்கியமான Figures of speechன்னு பார்த்தீங்கன்னா to change my state with கிங்ஸ்ன்னு சொல்றாரு. நான் அரசன் மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இது ஹைப்பர்போலே. ஓகே, தன்னோட நிலையை அரசனோட கம்பேர் பண்றாரு, எக்ஸாகரேட் பண்ணி சொல்றது, ஒரு விஷயத்த ரொம்ப அதிகப்படுத்தி சொல்றது ஹைப்பர்போலே. ஸோ இந்த இடத்துல தன்னை வந்து ஒரு அரசனோட கம்பேர் பண்ணிக்கிற இந்த இடத்த ஹைப்பர்போலே அப்படின்னு சொல்லலாம். Okay, so these are some of the figures of uh, speeches that I could locate in this poem. Okay, uh, hope you like my explanation. Thank you, uh, and uh, like and subscribe for more such videos.